Thank you bro, thank you, thank you so much bro. Thank you bro, thank you, thank you so much bro. கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ. உங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி, கண்டிப்பா ப்ரோ, உங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி உங்க நண்பர்கள்ட்டையும் போய் சொல்லுங்க. உங்க குடும்பத்தினரையும் திருப்பி கூட்டு வந்து படம் பாருங்க. அவங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும். டெஃபினெட்லி ப்ரோ, உங்க சாய்ஸ் தான் bro. Thank you, thank you, thank you Thoothukudi, thank you, thank you so much. And sir
Part 2 என்ன, 10 பார்ட் எடுக்கலாம், அவ்வளவு பிரச்சனை இருக்குது.
ஸோ நம்பி ப்ரொடியூஸ் பண்ண Drumstick Productions, Vijay sir, Vivek sir, Mani சாருக்கு பெரிய நன்றி. ரியானனுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்தாங்க.
என்னன்னா நாராயணன் நாராயணன் சார் பேசுவோம். நாராயணன் சார் முதல் முறையா அவனோட கேரக்டர் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க.
நன்றி. ரொம்ப ரொம்ப மரியாதையா கூப்பிட்டாரு. நன்றி நன்றி. என்னப்பா அடுத்த கேஸ் எப்போ?
படம் பண்ணதுக்கு அப்புறம் இவருக்கு தான் வீட்டுல கேஸ்.
எனக்கு வாதாடவே ஆள் இல்லை. சரி ஓகே. என்னப்பா இங்கே அவரை காட்டுங்க. ஓகே ஓகே, சரி சரி. அந்த தாடி ரொம்ப நல்லா இருக்கு. பொண்ணு கிடைக்குமா சித்துவுக்கா? நல்லா இல்ல. இவங்க என்னென்னமோ கேக்குறாங்க கூட்டத்துல கேக்குறதுனால நீ எல்லாத்துக்கும் எஸ் கரெக்ட் ஆமா லவ் you அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் என்னென்னமோ கேட்டாங்க. இந்த மாதிரி சித்துக்கு பொண்ணு கிடைக்குமா? அது அவர்கிட்டே கேட்போம் வாங்க. சோ சித்துவா நடித்த ஜென்சன் அவர்கள் எல்லாரும் எப்படி கனெக்ட் ஆயிருக்காங்க தெரியுமா? ஏன்னா ஷோ டைம் 10:30.
கலைக்காக இந்த படம் இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸு, இவ்வளோ பெரிய வெற்றி கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப பர்சனல் வின்னாக இருக்குது. இது எங்கள் கலைக்கு கிடைச்ச வெற்றி, எங்கள் டீமுக்கு. அதுக்கப்புறம் தான் ரெண்டாவதாக தான் நாங்கள் நிற்கிறோம். ஸோ ரொம்ப நன்றி. என்னங்க ஐயா, எங்க ஸ்டைல்லையா? சும்மா இரு நாராயணா, நானே பதட்டத்துல இருக்கிறேன். தேங்க்யூங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Love you all, love you all, thank you.
அடுத்து ரொம்ப முக்கியமான ஒருத்தர் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காரா கேட்போம்.
ஸோ படத்துல டிடெக்டிவா நடிச்ச we star Vinod.
Follow பண்ணோம். ஆக்சுவலி நான் ஃபாலோ பண்ண இல்லையோ, நான் நடிச்சதை நீங்க ஃபாலோ பண்ணனால இவ்வளவு சத்தம் கேட்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ப்ரோ, இத்தனை தடவை போனா இவ்வளோ பேர் இவ்வளோ சவுண்ட் கொடுத்து ப்ரோ புள்ள இருக்கிற அளவுக்கு பண்றீங்க. ரொம்ப ரொம்ப thanks bro. So எல்லார்கிட்டையுமே சொல்லுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, எல்லார்கிட்டையும் சொல்லுங்க படம் பார்க்க சொல்லி. ஸோ உங்க பாராட்டுகளும் உங்களோட வாழ்த்துக்களும் ரொம்ப ரொம்ப நன்றி.
சக்தி பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, ஜாலியா இருக்கு. அடே சூப்பர் பிரதர், சூப்பர். ஏங்க அது இல்லைங்க,
ஏங்க தூத்துக்குடிக்கு வாங்க அப்படி சொல்றாங்க.
ஏங்க ஆண்பாவம் பொல்லாதது படத்துக்கு தியேட்டருக்கு வாங்க.
ஓகே, ஸோ இவர் வந்து இந்த படத்தினுடைய எடிட்டர் கேஜி ஜோ படத்தோட எடிட்டரும் இவர் தான். இந்த படத்தோட வந்து நாங்கள் அப்படியே தேட்டர் விசிட் வந்திருக்கோம். அதுல தூத்துக்குடிக்கு வரும்பொழுது நம்ம பெரிசன் சினிமாஸ்ல இன்னைக்கு படத்தை மக்களோட சேர்ந்து பார்க்குற ஒரு வாய்ப்பு, பயங்கரமான ரெஸ்பான்ஸா இருக்கு. ஆண் பாவம், முதல் ஆண் பாவம் வந்து இன்னைக்கும் எல்லாரும் திரும்பி பார்க்குறப்ப அது ஒரு எவர் கிரீன் சினிமா. அதுல இருக்க ஒவ்வொரு டயலாகும் நமக்கு ஞாபகம் இருக்கும், ஒவ்வொரு கேரக்டரும் ஞாபகம் இருக்கும். பாண்டியராஜன் சாருடைய முதல் படமும் கூட. ஸோ அதே மாதிரி மீண்டும் ஒரு ஆண் பாவம், இது ஆண் பாவம் பொல்லாததா வரும்ப அதே அளவு இந்த படத்துக்கும் வரவேற்பு இருக்கு அப்படின்றத பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நீங்க அதை மென்ஷன் பண்ணி கேட்டதுனால சொல்றேன், அதே அளவு அன்பும் ஆதரவும் இந்த படத்துக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இது மூணாவது நாள் நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்கோம். இந்த மூணாவது நாள் நைட்டு இன்னைக்கு சண்டே நைட் ஷோ ஃபுல்லா இருக்கு தேட்டர் அப்படின்னு பாக்குறப்ப அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளிலையும் ஃபுல்லா இருக்கு. எங்க மனசும் நிறைஞ்சிருக்கு. நீங்க
சார், இந்த மாதிரி இந்த லோ
இல்ல, படம் லோ பட்ஜெட் பெரிய பட்ஜெட் அப்படின்ற டிஃபரன்ஷியேட் வந்து ஆடியன்ஸ்க்கு கிடையாது. படம் என்டர்டெய்னிங்கா இருக்கா, அந்த படம் போலாமா வேணாமா, அவ்வளவுதான். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த கதைக்கு என்ன பட்ஜெட் தேவையோ அந்த பட்ஜெட் கொடுத்தாங்க.
ஆமா, அந்த பட்ஜெட்டை செலவு பண்ணியிருக்காங்க.
அந்த பட்ஜெட்ல தாராளமா எங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லைன்னா என்ன பட்ஜெட் கேட்டோமோ அது கிடைச்சது, அது கிடைச்சது.
ஆமா, என்ன பட்ஜெட் கேட்டோமோ, இந்த படம் நாங்க எவ்வளோல பிளான் பண்ணோமோ அதை செலவு பண்ணாங்க எங்களோட ப்ரொடக்ஷன். ஸோ அதனால தான் அந்த படத்தோட அவுட் இவ்வளோ நல்லா வந்திருக்கு.
உங்களுக்கு இந்த ரெண்டு படமும் தொடர்ச்சியா வெற்றி அமைஞ்சிருக்கு. அடுத்த கட்டமா இப்போ பெரிய அளவுல கேப் இருக்கு திரைத்துறையில. பெரிய லெவல்ல நீங்க அடுத்ததாக பெரிய அளவுல வர்றதுக்கு.
நன்றி.
வரணும்னு தானே போராடுறோம்.
வரணும்னு தான் போராடுறோம்.
கண்டிப்பா அது.